இப்போ டான்சியா சார்பாக என்னுடைய ரெக்கமெண்டேஷனை, அதாவது தொழில் அதிகமாக வளர்ச்சி அடையணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு லேண்ட் வேணும். லேண்ட் இல்லாமல் தொழில் பெரிய அளவில் வளர்ச்சி அடைய முடியாது. லேண்டு வேணும்னா இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் வேணும். தொழிலுக்கு இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் இல்லாமல் தொழில் வளர்ச்சி அடையாது. இப்போ இருக்க இண்டஸ்ட்ரியில் அஞ்சு சதவீத இண்டஸ்ட்ரி கூட தொழில் பேட்டைகளில் இல்லை, எல்லாமே வெளியே இருக்குது. வெளியே இருக்கிறதுனால அவங்க நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறாங்க. அது போக லேண்டும் காம்படிட்டிவாக ரேட்டை ரேட்டு வந்து ரீசனபிள் ரேட்டாக இருக்கணும். இப்போ லேண்டு வந்து கவர்மெண்ட் சைடில் அக்வயர் பண்ணி கொடுக்கணும். ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுக்குறாங்கன்னா ஒவ்வொரு பை ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது அந்த தொழிற்பேட்டை முடிவை அந்த ப்ரைவேட் எஸ்டேட் வந்து முழுமையடைகிறதுக்கே பத்து வருஷம் ஆயிடுது. இதுக்கு பதிலாக நாங்கள் என்ன கேட்குறோம் அப்படின்னா, லேண்டை வாங்கி நாங்கள் கொடுத்துட்றோம். மற்ற இடங்கள்ல எப்படி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நீங்கள் ரோடு ஸ்ட்ரீட் லைட்லாம் பண்ணி கொடுக்குறீங்களோ அதை முழுமையாக பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா அடுத்த ரெண்டாவது வருஷமே தொழில் அங்கே ஆரம்பிச்சிருவாங்க. தொழில் மூலியமாக வர்ற வருமானம் அரசாங்கத்துக்கு ரெண்டாவது வருஷத்துலேருந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். அது போக சோலாரை பொ அதாவது பவரை பொறுத்த மட்டும் ரேட்டு கூடிக்கிட்டே வருது. ஒவ்வொரு வருஷமும் ஆறு பர்சன்ட் கூட்டுறாங்க. அப்படி இருக்கும்போது தொழில் துறைக்கு சோலாருடைய பங்களிப்பு நிறையா பண்ண முடியும். அதாவது கவர்மெண்ட் வந்து மிஷினரிக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கொடுக்குற மாதிரி சோலாருக்கும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கொடுத்தாங்கன்னா நிறையா பேர் இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்க சோலார் போடுவாங்க. வீடுகளுக்கு வந்து ஒரு ஸ்கீம் கவர்மெண்ட் கொடுக்குறாங்க, அதாவது செட்டப் ஸ்கீம்னு. அதாவது நீங்கள் ஒரு வீடுகளில் தயார் பண்ணுற மின்சாரத்துக்கு, சோலார் மூலிமா தயார் பண்ணுற மின்சாரத்துக்கு நீங்கள் அதை எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு பதிலாக இபியிலேருந்து நீங்கள் இம்போர்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இருக்க அந்த டிஃப்ரென்ஸ் அமௌண்ட்டுக்கு மட்டும் நீங்கள் பே பண்ணால் போதும். அந்த சிஸ்டம் வந்து இண்டஸ்ட்ரிக்கும் கொண்டு வந்தாங்கன்னா க்ரீன் எனர்ஜிக்கு க்ரீன் எனர்ஜியும் அட்டைன் பண்ண மாதிரி இருக்கும். இண்டஸ்ட்ரியை பவர் காஸ்ட்டும் இண்டஸ்ட்ரிக்கு கம்மியான மாதிரி இருக்கும்.